இப்போ இன்றைக்கி பூரிக்கு கிழங்கு எடுத்திருக்கேன். வாங்கப்பா, பூரி கூட உருளைக்கிழங்கு கிழங்கு எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பூரி கிழங்கு பண்ணுறதை பார்க்கலாம். அதுக்கு கடாயில் கொஞ்சம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் நல்லா செவக்கட்டும். அப்புறம் இது கூடயே பெருங்காயம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்டில் 2 வெங்காயம், 4 பச்சை மிளகாய், 1 கேரட்டு, கொஞ்சம் பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் சேர்த்து வதக்க போகிறோம். இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அப்புறம் பூரி உருளைக்கிழங்கு சேர்த்து உப்பு போட்டு நல்லா கலருங்க. வெங்காயம் காய்கறிக்கு அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்து உப்பு போட்டாச்சு. இது வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதில் நம்ம இப்போ வாட்டர் ஆட் பண்ணி இப்போது இதில் ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி அளவாக சேர்த்துக்கோங்க, இல்லை ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5-6 உருளைக்கிழங்கு நசுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறோம். இப்போது இது உப்பு பிடிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதான், கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. இதை இறக்கும்போது இஞ்சி சேர்த்து நல்லா கலர்னிங்கன்னா, அந்த இஞ்சி இறக்கும்போது சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கெட்டியாக இருக்கிறதுனால உணிஞ்ச கூட நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். hemalathasrikanth கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. சூடான பூரி கூட ஒரு பூரியே மேலே இப்படி கிழங்க போட்டு பூரி கிழங்கு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.